சப்ளைய பேஸ் பண்ணி, அதாவது அந்த இண்டக்ஷன் மோட்டர் கொடுக்கிற வோல்டேஜ பேஸ் பண்ணி அந்த மோட்டரை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. Single phase induction motor, three phase induction motor. இதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த சிங்கிள் phase மோட்டர்ல ஒரு கன்ஃபியூஷன் நடக்கும். என்ன கன்ஃபியூஷன்? என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னா, இந்த பக்கம் சுத்துறதா இல்ல இந்த பக்கம் சுத்துறதா அப்படின்ற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் நடக்கும். இதனாலதான் சொல்லுவாங்க சிங்கிள் phase மோட்டருக்கு செல்ஃப் ஸ்டார்டிங் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு முறையும் போய் யாராவது ஒருத்தர் தள்ளி விட்டுட்டே இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்ப சிங்கிள் phase motor பொறுத்த வரைக்கும் ரெண்டாவதா ஒரு ஆள் உதவிக்கு வேணும். உதவிக்கு இருந்தா மட்டும்தான் அந்த சிங்கிள் phase induction motor சுத்தும். இல்லைன்னா ஒரு கன்ஃபியூஷன்ல வைப்ரேட் ஆயிட்டு அப்படியே நின்றுட்டே இருக்கு. அப்ப அந்த ரெண்டாவதா ஒரு ஆள் வந்து இப்படி கையில தள்ளி விடுறோம் இல்லையா, அந்த வேலையை தான் கெப்பாசிட்டர்ங்கிற ஒரு விஷயம் செய்யுது.
இதோட ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, முழுசா பாருங்க.